Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at 50.
மரியாதைக்குரிய விழா தலைவர் டாக்டர் அண்டே சார் அவர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அதே மாதிரி மரியாதைக்குரிய இந்திய குடியரசு துணைத் தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். மற்றும் வாழ்த்து வந்திருக்கவங்க, முன்னால் இருக்கிறவங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அண்டே சார் பேசும்போது சொன்னார், மரியாதைக்குரிய குடியரசு துணைத் தலைவர் அவர்கள் அடுத்த உயர்வுக்கு போகிறது அது நான் பார்க்குறேன்னா இல்லையோ, அவர் போகணும் அப்படின்னாரு. அவரும் போகணும், இவரும் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவனை பிரார்த்திச்சு அவருக்கு அந்த, ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கிட்ட இருந்து நான் அவரை பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இவர் டாக்டர் கூட சொல்றாரு, இவர் பேசும்போது பாருங்க இந்த வயசுல எப்படி பேசுறாரு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு என்னமோ சில விஷயங்கள்லாம் சொல்லி இது என்ன இது அப்படின்ட்டு. எனக்கு எப்பவுமே இந்த மோடிஜி விஷயத்துல எப்பவுமே ஒரு விஷயம், எங்கேயோ திடீர்னு ஃபாரின் போறாரு, உடனே அந்த ஃபாரின்ல 10 நாள் கழிச்சு திடீர்னு வர்றாரு. வந்த அடுத்து இங்க பாம்பேல இல்ல கோயம்புத்தூர் ஒரு ப்ரோக்ராம்னா டக்குன்னு உடனே வந்துடுறாரு. இந்த ஜெட்லாக்கு அது இது என்னென்னமோ ஒன்றுமே எப்ப பாரு ஃபாரின் போறது, வந்த உடனே அடுத்த நிகழ்ச்சிக்கு உடனுக்குடனே போறாங்க. ஒரு ஹெல்த் கண்டிஷன் வந்து இப்போ நம்ம டாக்டர் சொக்கலிங்கம் சொன்னது தாண்டி வேற ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு எல்லாரும் பேசும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா ஊருக்காரரை பற்றி, அவருடைய எளிமையை பற்றி, அவர் எந்த அளவுக்கு சிறப்பாக இது பண்ணுவாருன்னு ஒவ்வொருத்தருக்கும் சொல்ல சொல்ல அந்த மண்ணுக்காரங்க இல்லையா, நம்ம பக்கத்து ஊர் அப்படிங்கும் போது என்ன ஏரியா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் நிறைய பேசுறதுக்கு ஒன்றுமே இல்லை. என்ன ஒரே ஒரு விஷயம் அவரை பற்றி படிச்சது சொல்லணும்னு அது மட்டும் தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, ஒருத்தர் வந்து ஒரு ராஜா கிட்ட வந்து உங்கள் குதிரையை நான் பறக்க வைக்கிறேன், ஒரு 10,000 வராகன் பொண்ணு கொடுங்க, 10,000 பொண்ணு கொடுத்தா பறக்க வைக்கிறேன். என்னையா அது நடக்குமா ராஜா? நடத்தி காட்டுறேன், 6 மாதம் டைமு, 5,000 ரூபா அட்வான்ஸ், 5,000 பொண்ணு கொடுங்க, அப்புறம் 6 மாசத்துல ராஜாவோ ஏதோ பறக்க வைக்கிறானே நம்ம பட்டத்து குதிரைன்னா 5,000 பொண்ணு கொடுத்துட்டாரு. இவன் வாங்கிட்டு சந்தோஷமா வந்தா கூட இருக்கவங்களாம் கேட்டான், ஏண்டா ராஜா நாளைக்கு எப்படி 6 மாசத்துல பறக்க வைக்க முடியும், இல்லைன்னா உன்னை வந்து விடுவார் அவரு அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படி முட்டாள்தனமா சொன்னேன். 6 மாசம் டைம் கேட்குறேன், அது வரைக்கும் ஆனந்தமா இருக்க போறேன். இந்த 6 மாசத்துல ராஜா இருப்பாரா, குதிரை இருக்குமா, நாய் இருக்குமா, யாருக்கிட்டா தெரியும். இப்போ நீ ஓட்டிட்டு போகண்டா, அவ்வளோதான். எதுக்கு சொல்றேன்னா, நிறைய பேர் அரசியலையும் சரி மற்றவரையும் சரி, இதுதான் மெயினா வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு பார்ப்போம், இப்ப தட்டிடுவோம், அப்புறம் அடுத்தது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நேர் மாறானவர் தான் நம்ம துணை குடியரசுத் தலைவர் அவர்கள். அவர்கிட்ட எந்த கருத்து கேட்டாலும் சரி, எந்த வாதமா இருந்தாலும் சரி, அப்போதைக்கு உடனே சொல்லணும்னு சொல்ல மாட்டார். கான்ஸ்டியூஷன் எடுத்து இது இத்தனை பக்கத்துல இது இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் சட்ட புத்தகம் எடுத்துட்டு அதுலேயும் ஏதாவது வாதம் பண்ணா இதுல இங்க இத்தனை பக்கத்துல இது இருக்குங்க. ஒருத்தர் இவர்கிட்ட பேசவே மாட்டாங்க. ஏன்னா எது எடுத்தாலும் புத்தகம் எடுத்துட்டு ஆதாரபூர்வமாக காமிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி அவ்வளவு தூரம். ரெண்டாவது, தோல்விகளை சந்திக்கும் போது துவள்ன்றது அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அது இல்லை. எங்கள் வாத்தியார் எனக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொல்லிக் கொடுப்பாரு, என்னென்ன Bakhyaraj எதை செஞ்சாலும் அதில் கண்டிப்பாக ஃபெயிலியருங்கிறதுக்கு நம்ம சான்ஸ் இருக்குது 50%. ஆனால் நீ செய்யாமையே முயற்சி பண்ண அப்படின்னா கன்ஃபார்ம்டாக ஃபெயிலியர் தான், அதனால் முடிஞ்ச வரைக்கும் செஞ்சிரு அப்படிம்பாரு. அந்த மாதிரி தோல்வி வரும்போது ஃபீலே ஆகக்கூடாது. அவர் வந்து எத்தனை தோல்வி சந்திச்சாலும் அதெல்லாம் தாண்டி தாண்டி வந்துக்கிட்டே இருந்திருக்காரு. இன்னைக்கு அதனாலதான் வந்து துணை குடியரசுத் தலைவராக வந்திருக்காரு. ஏன் தோல்விகளை வந்து அவர் வந்து தாங்கிட்டு வர முடியுது அப்படின்னு சொன்னா, அவர் பதவியை மட்டுமே குறித்து வரல, நான் பொது சேவை மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்கேன். இதுல தோல்வி வந்தாங்க வெற்றி வந்தாங்க, தோல்வியா இருக்கும்போதும் சேவை செய்ய முடியுமில்ல, அது பதவியில் இருந்தா செய்யணுங்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு உயர்ந்த குணத்தை வந்து கடைபிடிச்சிட்டே இருந்ததுனால தான் இன்னைக்கு இவ்வளவு உயர்ந்த இடத்துல வந்திருக்காரு. அவருக்கு எல்லா நலமும் உண்டாகணும், நல்ல நலமும் இருக்கணும்னு சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏசி சண்முகம் அவர்கள் இவ்வளவு சிறப்பாக இந்த விழா எடுத்து இதில் நானும் கலந்துக்கிறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுக்காக அதற்கும் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.